வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மேஷராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் பதினைஞ்சாம் தேதி வரை உள்ள மேஷராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. மேஷராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். பொதுவாக மேஷராசியை பொறுத்து தங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் ராகு பகவான் தனது பயணத்தில் இருப்பதால் இந்த வாரத்தில் மேஷராசி மக்களுக்கு பலவிதமான உடல்நலப் பிரச்சனைகள் தோன்றி உங்களை தொந்தரவு தொல்லைகளை ஏற்படுத்தும் என்று கிரக நிலைகள் கூறுகின்றன. இந்த விஷயத்தில் உங்கள் கண்கள், காதுகள் மற்றும் மூக்கை கவனித்துக் கொள்ள வேண்டும். பொதுவாக உங்கள் முகத்தினுடைய சுகாதாரத்தில் சற்று கவனமாக இருப்பது நலமாகும். காரணம், அது தொடர்பான தொற்று உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இந்த வாரம் நீங்கள் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக கொண்டாடப் போகிறீர்கள் என்றால் உங்கள் பணத்தை புத்திசாலித்தனமாக செலவழிக்க உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. மேஷராசியை பொறுத்தவரை கேது பகவான் உங்களின் ராசிக்கு ஆறாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் உங்களின் மனதில் துர்யோக எண்ணங்களை அவர் தூண்டுவதால் உங்கள் தொழிலிலும் வாழ்க்கையிலும் தேவையற்ற கருத்து மாறுபாடுகளும் நஷ்டம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆகையால் இந்த நேரத்தில் நீங்கள் ஆரம்பத்தில் நிறைய பணம் செலவழிக்க வேண்டியிருக்கிறது. செலவழிக்கும் தன்மையை பார்த்து செலவு செய்யுங்கள். இதனால் தேவையில்லாமல் அதிகமாக பணம் செலவழிக்கும் போது வரும் காலத்தில் பொருளாதார நிதி பற்றாக்குறை நெருக்கடியில் மாட்டிக்கொண்டு துன்பப்படுவீர்கள். ஆகையால் சற்று கவனமுடன் உங்களின் செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சி செய்வது மிகுந்த அவசியமாகும். மற்றும் இதனால் இந்த வாரம் உங்கள் குடும்பத்தில் உள்ள இளைய சகோதர சகோதரிகள் உடனான உறவை உங்களால் மேம்படுத்த முடியும். இதன் காரணமாக நீங்கள் பெரிய பொறுப்புகளை ஏற்று உங்கள் குடும்பத்தை நலமாக நீங்கள் வழிநடத்தவும் முடியும். மற்றும் குடும்ப உறவுகளையும் அவர்களுடன் உங்களை அழைத்துச் செல்வதன் மூலம் நல்ல உன்னதமான மேன்மையை உங்களால் காட்ட முடியும். அவர்களை உயர்நிலையில் வைக்கவும் முடியும். இதற்காக நீங்கள் உங்களின் உறவினர்களை பார்க்கவும் பேசவும் பழகவும் முழு குடும்பத்துடன் எங்காவது சுற்றுலா செல்லவும் திட்டமிடுவீர்கள். அது நன்மையாக உங்களுக்கு அமையும். இந்த நிலையில் நீங்கள் எடுத்த காரியத்தை நிறைவேற்றிவிட்டீர்களா இல்லையா என்ற என்று புரியாமல் எந்த ஒரு காரியத்தும் அவசர அவசரமாக வேலை செய்வது இந்த நேரத்தில் சாத்தியமாகும். அதை தவிர்க்க வேண்டும். இந்த வழக்கில் முழு வேலையும் முடிந்துவிட்டதாக நீங்கள் திருப்தி அடையும் வரை உங்கள் ஆவணங்களையும் அல்லது செயல்முறை தன்மைகளையும் மூத்த அதிகாரி அதிகாரிகளுக்கு அனுப்புவதையும் அல்லது பரிசோதனைக்கு அவர்களை அழைப்பதையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். இதற்கு ஒவ்வொரு ஆவணத்தையும் ஒரு முறைக்கு இருமுறை மீண்டும் மீண்டும் சரிபார்த்துக் கொள்வது மிகவும் உசிதமான ஒரு செயலாக உங்களுக்கு இருக்கும். இந்த நேரத்தின் மேஷராசி மக்கள் தங்கள் இலக்குகள் அடைய நெருங்கிய உறவினர் ஒருவர் உங்களுக்கு உதவ முன்வரலாம். இருப்பினும் உங்களின் அகங்காரம் உங்களை முதன்மையாக கருதி அவரின் உதவியை பெற நீங்கள் மறுப்பீர்கள் என்று தெரிகிறது. அப்படி செய்யாதீர்கள். அவருடைய உதவியும் பெற்று நலமாக வாழ்வில் முன்னேறுவதற்கான சூழ்நிலையை உருவாக்கி வாழுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். முடிந்தவரை உங்களுடைய குலதெய்வத்தை வணங்குங்கள். காளி மாதாவை வணங்கி அவரது நாமத்தை உச்சரியுங்கள். யாவும் நலமாகும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம். நன்றி.